வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவை போய் பார்க்கலாம்.
மழை இல்லை இன்றைக்கி, நேற்றெல்லாம் மழை பெஞ்சுது. மேலே போகிறோம் பப்பாயா எடுக்கிறதுக்கு. பழுத்து இருக்குதுன்னு சொன்னாங்க, போய் பார்த்துட்டு. ஜெமி இன்றைக்கி ஊருக்கு போகுது, தீபாவளி லீவுக்காக அவங்க ஊர் ஹட்டனுக்கு போயிட்டு அவங்க பாட்டி எல்லாம் அங்கே இருக்கிறாங்க, பார்த்துட்டு வரும். அதனால் பழம்லாம் கொடுத்து விடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். போய் எடுக்கலாம், மேலே இருக்குது. என்ன ஜெமி,
ம்.
ஊருக்கு போயிட்டு எப்போ வருவேன்?
ஊருக்கு போயிட்டு எப்படியும் 30ஆம் தேதி மாதிரி தான் வருவேன்.
30ஆம் தேதி தான் வருமா ஜெமி.
நிறைய சேல்லாம் போட்டிருக்குறாங்க, கார்னிவேல் போட்டிருக்குறாங்க.
ஆமாம். அதெல்லாம் பார்த்துட்டு எங்கேயோ ட்ரிப்பெல்லாம் போகிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அதெல்லாம் போய் பார்த்துட்டு வருவாங்க.
ம்.
இவங்க ஃப்ரெண்ட்ஸு, இவங்க படிக்கிற
ஸ்கூலில் படித்தவங்க.
கூட ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், அதில் மல்லாவும் தான் எல்லாம் சேர்ந்து போகிறாங்க. மல்லா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா படிக்கிற இடத்துலேருந்து எல்லாம் போயிட்டு வருவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த பழத்தை கொடுக்கலான்னு பார்க்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குது, மழை பெஞ்சதில் அப்படியே இலெல்லாம் கொட்டி கிடக்குது, ஈரமாக இருக்குது. டெய்லி 1:30 மணிக்கு அப்புறம் மழை வந்துடுது. நல்லா மழை காலம்தான் இனிமேல்.
சாதிக்காய் இருக்குது.
பொங்கல் வரைக்கும் வருமா மழை?
அம்மா சாதிக்காய் இருக்குது. இங்கே பாருங்க, உங்கள் வாதனை முறிஞ்சிருக்கு.
சாதிக்கா பாருங்க, ஒன்று உடஞ்சிருக்குது. இங்கே பாருங்க ஆனந்தராஜ். ஆனந்தராஜ் எங்கே போகிறீங்க?
கோழி விட்டணும்.
சரி மேலே போகலாம். அட்டை இருக்குமான்னு பார்த்து தான் போயிட்டுருக்குறோம்.
நேற்று என்ன ரோட்டில் வந்துட்டு தான் அட்டை ஏறிடுச்சு.
அட்டை சில நேரத்தில் இருக்கும். நம்ம புல்லில் காலை வைக்காமல் மண் ரோட்டில் போகணும், அப்போ வராது. பார்த்துப்போம், தூக்கு வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் பழம் எவ்வளோ பழுத்துருக்குது.
இது
காஃபி பழம் பாருங்கள். ஏற்கனவே நிறைய எடுத்து காய வச்சு வச்சுருக்குறோம். இன்னும் அதெல்லாம் வறுத்து ரெடி பண்ணல. இங்கே பாருங்கள் பழுத்து இருக்குது. அத்தை எடுக்கணும்னு சொன்னாங்க. வாங்க நம்ம பப்பாளி இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு, போய் எடுத்துடும்.
பம்பளி மாசம் என்னாச்சுன்னு தெரியல.
பம்பளி மாசு இப்போ இருக்குமான்னு தெரில. அப்போ கொஞ்சம் காய் இருந்துச்சு, கொஞ்சம் லேட்டாக தான் வரும். பார்த்து போ ஜெமி, காலில் அட்டையை ஏற்றிட்டு கத்தாத. இங்கே பாருங்கள் மஞ்சள் லைன் இருக்குது, அதெல்லாம் நம்ம எடுக்கலாம்.
இந்த மஞ்சள் லைன் இருக்குதெல்லாம் சொல்லு. ஆ சரி.
அந்த பக்கம் போகலாமா? இங்கே ஒன்று பெருசு இருக்குது, அதை எடுத்துருவோம் முதல்ல. இங்கே வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கோடு வந்தாலே எடுத்துடுறது நல்லது. ஏன்னா நம்ம ஏமாந்துருவோம். 1 சின்னது, 2 கீழே வச்சிரு அப்படியே, அப்புறம் போகிறப்ப எடுத்துக்கலாம். அது ஒன்று ஒன்று இடுக்கமாக இருக்குது, எடுக்க வசதி இல்லை. இதுதான் பெருசு, பானை சைஸில் இருக்குது. ஐயா இங்கே பாருங்க, இது எடுத்துருவோமா? இது ஆமாம். ஐ இங்கே பாருங்கள்,
அதை விட பெருசா இருக்கு.
இது குட்டியெல்லாம் தேவைப்படாது, அதெல்லாம் கீழே போட்டுருவோம். இதெல்லாம் வேணா எடுக்கலாம். எல்லாத்தையும் கீழே வைமா. இது கூட பழுத்து தான் இருக்குது. சந்தோஷமாக அறுவடை செய்யறதுன்னா அவ்வளோ சந்தோஷமாக செய்யலாம். நம்ம விதை போட்ட காலத்துலேருந்து வெயிட் பண்ணுறோம்ல, அவள் அறுவடை செய்யும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது கோழிக்கு போடலாம், போதும். இப்போ அடுத்த செட்டுக்கு போவோம். அங்கே பார்த்து விழுந்துட போகிற, திடீர்னு அந்த உரம் மண் இறங்கும் உள்ள.
இங்க ஒருத்தர் இருக்கிறாருமா, இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கு.
ம் இதை எடுப்போம். அப்படி தூக்குனாலே வந்துடுவார். ம் ஐ பால் எகிருது. இந்தாப்பா, இது நம்ம அப்புறம் கை கழுவிக்கலாம். ஐயோ முகத்துலலாம் பால் தெறிக்குது.
அம்மா, அந்த நீட்ட பழம் அங்கனைக்கு ஒரு மரம் இருக்குல்ல, அதுலயும் இருக்குதுமா.
ஏதாவது ஆயிருமா? கொப்பளம் மாதிரி ஏதாவது? ஆ இங்கேயா? ஏ இதில் ஒன்று இருக்குது, வாங்க அப்படியே எடுத்துருவோம். ரெண்டு ரெண்டாக வேறு இருக்குது, ஒன்று எடுத்தால் அதுவும் பாதிக்குமான்னு தெரில. இந்தா இது வந்து வித்தியாசம், வந்து அது குண்டு, இது நீட்டு, நடுவில் சின்னது.
அந்த அங்கிட்ட ஒரு மரம் இருக்குல்லம்மா,
ஆமாம் இயேசுவே, சி பயந்துட்டேன்ப்பா. காலை சுற்றுது அது.
அங்கனைக்கு ஒரு மரம், அந்த மரம் இல்லாம அதுக்கு அங்கிட்ட ஒன்று இருக்குது.
ஆ பாருங்கள் எங்களுடைய பொக்கிஷத்தை. நாங்கள் வந்து இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு பாதுகாப்பு கொடுத்தோம் தெரியுமா? எத்தனை மாதம் இருக்கும் இது போட்டு நம்ம விதை?
6 மாதம் இருக்கும். 6 இல்லை, ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்கும். அப்போ பெருமாள் கிட்ட கொடுத்து போட வச்சோம். போட்டு மொத்தமாக போட்டுட்டு அப்புறம் தனித்தனியாக நட்டு வச்சார். நட்டு வச்சுட்டு பாதுகாக்கிறது பெரிய விஷயம். பண்ணி வந்து என்ன பண்ணுச்சு, அங்கே நம்ம மெயின் ஃபீல்டில் நிறைய போட்டிருந்தோம், எல்லாத்தையும் அடித்து ஒரே நாளில் நாசம் பண்ணிட்டு போயிடுச்சு.
300 செடி.
300 செடி. அதுலேருந்து இதை பாதுகாத்தது பெரிய விஷயம். இங்கே பாருங்கள், எவ்வளோ இன்றைக்கி அறுவடை கிடச்சிருக்குதுன்னா அது வந்து பெரிய விஷயம். இப்போ நடுவில் கூட நாங்கள் சென்னையில் இருக்கும் போது பன்னி வந்து ஒரு பெரிய மரத்தை அடிச்சிடுச்சின்னு அத்தை சொன்னாங்க. அதில் அவ்வளோ காய் இருந்துச்சு. அதுலேருந்து காப்பாற்றி வந்திருக்குது. இந்த மழை காலம் வந்தால் எந்த நொடியிலையும் பன்னி வந்து அடிக்கும். அதுக்கும் நம்ம மனசே கேட்காது. அவ்வளோ பழம் இருக்கும், அடித்து ஒரே இது காலி பண்ணிட்டு போயிடும். ரொம்ப கவலையாக இருக்கும். சரி, இன்றைக்கி சந்தோஷம்தான். பப்பாளியெல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பேக் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். முருங்கைக்கீரை நல்லா இருக்குது, அதை வந்து எடுத்துக்கலாம். அத்தை சொன்னாங்க முருங்கைக்கீரையே இல்லைம்மா, ரொம்ப நாளாக பூச்சி எல்லாமே நம்ம கீழே இருக்கிற முருங்கை மரத்துல எல்லாம் பூச்சினாங்க. இங்கே பார்த்தா நல்லா இருக்குது, இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். கத்திரிக்காய் பார்த்தீங்களா, இங்கே போட்டதில் கத்திரிக்காய். வா ஜெமி குடுமா. இப்போ நான் அந்த கிளையை அப்படியே வளைச்சி எடுப்போம் பட்டு பட்டுன்னு ஒடியா. ஏன்னா கீரை கிடைக்கிறதே மழை காலத்தில் பெரிய விஷயம்.
போதுமா?
கொஞ்சம் கீரை போதும். நாங்கள் 3 பேர் தான். ஜெமியும் மல்லாவும் அப்படியே போயிடுறாங்க. நல்லா இருக்கா பாரு. இதுவும் ஓரளவு பூச்சி மாதிரி தான் இருக்குது. இங்கே பார்த்தியா, பூச்சி மாதிரி தான் இருக்குது.
எல்லாமே அப்படித்தாம்மா இருக்குங்க.
மேலே நுனியில் இருக்குது, நல்லா இருக்கு பாரு.
ஐயோ, அப்போ எடுக்க முடியாது.
மேலே நுனியில் பாரு, நுனி நல்லா இருக்கு பாரு.
இது ரெண்டு நல்லா இருக்கு. அதே எடு ஜெமி. பாரு, பூச்சியாக இருந்தால் வேணாம், சாப்பிட முடியாது. இதுதான் எங்கள் முருங்கை மரத்து கதை. வருஷம் ஃபுல்லாக நாங்கள் எடுக்க முடியாது. இந்த மழைக்காலம் வந்தாலே இதுதான் தொல்லை. போட்டுருமா, தூக்கி போட்டுரு. இதெல்லாம் ஐயோ மரம் உளுத்து இருக்குது. இதில் கூட பாருங்கள், இங்கே இருக்கிறது தான் நல்லா இருக்குது. இந்த எடுத்தது ஃபுல்லாக பூச்சி தான், அதை போட்டுடணும்.
நீ இத்து போயிருச்சு மாமா.
இந்த இத்து போயிடுச்சு மரம். இந்தா
போதுமா? அது
சுருங்கிடும். ஆனால் முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் போட்டவொடனே இவ்வளோ தான்.
இன்னொன்று கரெக்டா.
அந்த மரத்துலேயும் கீழேயும் போய் பார்ப்போமா? அங்கேயும் போய் பார்ப்போம் எல்லாம். ஏய் சாம், டான்ஸ் ஆட போகிறான் ஜெமி. டான்ஸ் ஆடு ஜெமி, வாங்க போ.
வா போகலாம். இப்போ நாங்கள் இங்கே வந்து பப்பாளி எடுத்துட்டோம், முருங்கைக்கீரை எடுத்துட்டோம். போகிறோம் இப்போ கீழே. அங்கே முருங்கை மரத்தில் போய் பார்த்துடலாம். கொஞ்சம் கீரை கொஞ்சம் இருந்தால் போதும்.
அம்மா இந்த
இரு, நான் 3 காயை எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஜெமி மரம்னு பேர் வச்சோம்ல, குட்டையாக இருக்கிறதுனால அதில் பாருங்கள் எப்படி காய் வந்திருக்குது. இது ஃபுல்லாக ஜெமிக்கு தான். அதனால் ஜெமி மரத்துலேருந்து யாரும் எடுக்கக்கூடாது. என்ன ஜெமி? அட்டி ராக்ஷி, எங்கே போகிறடி, எங்கே போகிறடி, எங்கம்மா போகிற நீ? ம் ம் குச்சி பையில எங்கம்மா போகிற, எங்கம்மா போகிற நீ? ஏன் வரல ஷூட்டிங்க்கு? ஏன் வரல, ஏன் வரல நீ? இப்போல்லாம் வரமாட்டேங்கிற. ம் ம் குட் கேர்ள், குட் கேர்ள், போ வா போகலாம். ராக்ஸி இப்போ எங்கேயோ போயிட்டு இருந்துச்சு, அது வேலையாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ நாங்கள் எதிர்க்க பார்த்தோன்னா வந்துருச்சு. ஐயோ நல்ல குழந்தம்மா இது ராக்ஸி. ஏம்மா வா வாம்மா.
காது வலிமா.
குளிர் வந்தாலே ராக்ஸிக்கு வந்து காது வலி வந்துடும். வயசாயிட்டே இருக்குது ராக்ஸிக்கு, இப்போ 10 வயசு.
1 2 3.
மேலே பார்த்துட்டு வந்தோம், கொஞ்சம் கீரை தான் கிடச்சிது, முருங்கைக்கீரை. இங்கே ஒரு மரம் இருக்குதுல்ல, அதை போய் பார்ப்போம். சீத்தாப்பழம் இருந்தாலும் எடுக்கலாம், அதுவும் காய் தான். நிறைய கீரை இருக்குது, பார்த்து நல்லதாக இருந்தால் எடுப்போம், இல்லைன்னா வேணாம், வேஸ்ட்டாக எதுக்கும்.
அந்த நுனியில் இருக்கிறது நல்லா இருக்கு.
இங்கே அடிச்சிருக்குமா?
எல்லாம் பூச்சிமா, சின்ன சின்ன பூச்சி, அது கிட்ட பார்த்தா தான் தெரியுது.
இங்கே நுனியில் இருக்கிறது பிடிக்காது.
ஆமாம், அது வேணாம். அப்போது இந்த பக்கம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
அம்மா இது என்ன மரம்?
புளி, இது ஒரு கொடம்புளி, ஒருக்கா புளி மரம்.
இது மொத்தமாக வருமா?
மழை பெஞ்சது, தண்ணி ஊற்றுது மழை பெஞ்சதில். இது கூட கொஞ்சம் அந்த இலை தான் நல்லா இருக்குதுப்பா. இந்தா இந்த பிடிச்சி நினைக்கிறேன். இந்த இங்கே பாருங்கள், தேடி தேடி எடுத்தோம், இவ்வளோ தான் கிடச்சிது. இதுலேயே சிலது இருக்குது பூச்சி, அதை எடுத்து போட்டுட்டா கொஞ்சம் தான் கிடைக்கும். சரி பரவாயில்ல.
பூ பூத்திருக்கிறார் அழகா. ஒயிட்டை காணுமே. இங்கே பாருங்க, நல்லா கலர். இங்கே ஒயிட் அன்னைக்கு பூத்து இருந்துச்சு, இன்றைக்கி பூக்கலை, ஆளை காணோம். இந்த குட்டி முட்டை ஒன்று போட்டுச்சு தெரியுமா, அது இவர் தான். முட்டை போட்டு போட்டு ஓஞ்சி போயிட்டா அந்த மாதிரி போடுவாங்களாம். இவர் தான் போட்டார் அன்னைக்கு. வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், ஸ்ரீலங்காவில் ஒரு பர்பிள் கிழங்கு ஒன்று, கருணக்கிழங்கு மாதிரியே இருக்கும். கஞ்சி வச்சு சீனி போட்டு குடிப்பாங்க. அது கொடி இங்கே வச்சுருந்தோம், ஒரு கிழங்குல வளர்ந்துருந்துச்சு. அதை வச்சும் அது வந்துருச்சு நல்லா. இப்போ பாருங்களேன், இது கொடியிலே வரும் கிழங்கு. இங்கே பாருங்கள், இந்த கலர் தான் நடு நடுவில் இருக்குது. தான் இங்கே ஒன்று இருக்குது. இதுலேயே கிழங்கு வந்திருக்கும். அதை நம்ம எடுத்து கட் பண்ணி குக்கரில் வேக வச்சுட்டு கஞ்சி வைக்கலாம். இங்கெல்லாம் அது குடிப்பாங்க நல்லா. Purple colour.
அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய அணில் பப்பாயாவை சாப்பிட்டுட்டு இருக்குது. இந்த அணில் வந்து நம்ம தோட்டத்தில் பல நஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் நம்ம ஷூட்லாம் பண்ண முடியாது நேஷ்னல் அனிமல்னால். இந்த மர அணில் தான் நம்ம டூரியன் மரம் எவ்வளோ பெருசு, அந்த பழத்தை நம்ம கையால் தூக்கவே முடியாது, அவ்வளோ முள் குத்தும். ஆனால் இந்த அணில் வந்து அந்த மரத்தில் இருக்கிற முக்கால்வாசி பழத்தை கடித்து கடித்து சாப்பிட்டு நம்மளை பழமே எடுக்க முடியாத பண்ண அணில் இது.
நாங்கள் வந்துட்டோம் இந்த காஃபி பழத்தை பறிக்கிறதுக்கு. நிறைய இருக்குது, நல்லாவே பழுத்துருக்குது. அது கொஞ்சம் லேட் பண்ணோன்னா அந்த குருவி கிளியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடும். நமக்கு காஃபி வேணும்னு ஆசைப்படுறோம், அதனால கொஞ்சம் எடுக்க தான் வேணும். வா ஜெமி, கொஞ்சம் ஏத்தத்தில் வந்ததுனால மூச்சு வாங்குது. இந்த பழம் இனிப்பாகவும் இருக்கும்.
சாப்பிட்டு காட்டு.
ஐயோ எனக்கு வேணாப்பா. இனிக்கும் ஒரு வாட்டி சாப்பிட்ருக்கேன், ஆனால் அவ்வளோ நல்ல டேஸ்டின்னு சொல்ல முடியாது. இது பாருங்க, நல்ல இது ரொம்ப நாளாக இருக்குது. பூ பூத்து காய் காய்ச்சி பழம் வர்றதுக்கு. அரேபிகா காஃபி காட்டுமா, கூடையை காட்டு. பாருங்களேன், ஒரே கொத்து பூ எப்படி பூத்துச்சோ அதே மாதிரி தான் அந்த பழமும் இருக்குது. இந்த பூ வந்து அப்படியே கொத்து கொத்தா பூக்கும். இதில் வாசனை வந்து அப்படி வாசனையாக இருக்கும். மல்லிப்பூ வாசனை அடிக்கும் அந்த பக்கம் வந்தால். இதுக்கப்புறம் தான் இந்த பழங்கள்லாம் வந்திருக்குது. இந்த வாட்டி நிறைய வந்திருக்குது. ஒவ்வொரு நேரத்தில் ஒரு விதமாக வரும், சில நேரத்தில் ஒன்றுமே இருக்காது.
இதை நாங்கள் எடுத்து சேர்த்து வச்சுக்கிட்டோன்னா வருஷம் ஃபுல்லாக இருக்கும்.
இந்த காஃபியை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு பூனை மாதிரி ஒரு மிருகம் ஒன்று இருக்குது. அது பேர் வந்து சிவெட். அந்த மிருகம் வந்து இந்த காஃபி கொட்டையை செலக்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு அது வந்து டாய்லெட் போகும்போது அந்த சீடை எடுத்து காஃபி செய்கிறாங்க. அந்த காஃபி தான் உலகத்துலேயே எக்ஸ்பென்சிவான காஃபியாம். ஏன்னா அது செலக்ட் பண்ணி அந்த நல்ல பழத்தை சாப்பிடுமா, அந்த மாதிரி காஃபி அதுன்னு சொல்கிறாங்க. அந்த மிருகத்தை வந்து ஃபார்ம் மாதிரி வச்சு வளர்க்குறாங்க. அந்த காஃபி பழத்தை கொடுத்து கொடுத்து வளர்க்குறாங்க. அது என்ன பண்ணுது, சாப்பிட்டுட்டு இப்போ இது டாய்லெட் போகுது. போனதுக்கப்புறம் அதை எடுத்து சேர்த்து வச்சு சுத்தம் பண்ணி அந்த காஃபி ரெடி பண்ணுறாங்க. அது அப்படி ஒரு எக்ஸ்பென்சிவான காஃபி. அந்த காஃபி பேர் வந்து காஃபி லூவக் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு காஃபி. நாங்கள் மேலே காஃபி எடுக்க வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழியெல்லாம் மேலே வந்து நிற்கிது. ஒரு சேவல் 4 கோழியை கூட்டுட்டு மேலே வந்திருக்குது தீனியை தேடிட்டு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக பிரிச்சுக்கிறாங்க. சேவல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொரி சேவல் ஒன்று இருக்குது, வெள்ளை சேவல் ஒன்று இருக்குது, இன்னொரு கருப்பு சேவல் இருக்குது. ஆளுக்கு 4 பேருன்னு பிரித்து எடுத்துகிட்டு தீனி எடுக்க மேலே வந்திருக்குறாங்க பாருங்கள். இது ஆட்டுப்பட்டிக்கிட்ட வந்திருக்குறாங்க. கீழே நாங்கள் திறந்து விட்ருக்குறோம், இவங்க மேலே வந்து நல்லா தீனியை சாப்பிட்டுட்டு போக வந்திருக்குறாங்க. இந்த பழத்தை பார்த்தா கேக் மேலே அப்படியே அந்த டெக்கரேட் பண்ண வைப்பாங்களே அந்த செரி மாதிரி இருக்குது பாருங்களேன். எவ்வளோ அழகான கலர், பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த பழம். இந்த ஒரே ஒரு செடியிலேருந்து எவ்வளோ பழம் எடுத்துட்டோம் பாருங்கள். இன்னும் இருக்குது. இன்னும் அங்கங்கே இருக்கிற செடியிலேருந்து எடுத்தோன்னா நிறைய காஃபி பழத்தை கலெக்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.